சரத்சந்திரா சாரதாவை கூட்டிட்டு வந்து ஒரு வீட்டில் கஸ்டடியில் வைக்கிறாரு. 4 ரவுடி பசங்களை போட்டு இவ போகாமல் பார்த்துக்கங்கடா, இவ புள்ள ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு தருதலை வருவான், அவனை உள்ள விடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இந்து ஹாஸ்பிட்டல்ல கண் முழிச்ச உடனே சுத்தி இருந்தா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ உயிரோடு வருவேன்னு நான் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு அவங்க ஆயா சொன்ன உடனே, நீ உயிரை மாச்சிக்கிட்டேன்னா நானும் உயிரோடு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டியா அப்படின்னு மீரா அழ, உடனே அவங்க அப்பா கிருஷ்ண பிரசாதோ, ஏமா இப்படி பண்ற, அவன் இல்லைன்னா வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனாம்மா, எதுக்காகம்மா இந்த மாதிரி முடிவை எடுத்த அப்படின்னு கேட்க, இதை கேட்டுட்டு அப்படியே கைத்தட்டிட்டே உள்ள வரா அபூர்வா. இதை சொல்றதுக்கு ஒரு அப்பனா உனக்கு வெக்கமா இல்லையா கிருஷ்ண பிரசாத்? ஏன்னா வம்சி தான் இவளை வேணான்னு சொல்லிட்டு போனான், அதே வம்சியோட தான் நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்பதான் போன மானம் திரும்ப வரும். அதை விட்டுட்டு வேற ஒருத்தனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றியே, வேற ஒருத்தனோ இவன் மேலே சந்தேகப்பட்டு வேணான்னு போனா நீ என்ன பண்ணுவ? அப்படி எத்தனை மாப்பிள்ளை தான் நீ தேடுவ அப்படின்னு கேட்க, உடனே இந்துவோ அத்தை சொல்கிறது தான் கரெக்டு, நான் வம்சியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கா இந்து. இந்து இப்படி சொன்ன உடனே அபூர்வாக்கு ரொம்ப சந்தோஷம். அதே சந்தோஷத்தில் வெளியில் வந்து அப்படியே அவங்க சித்தி கிட்ட பேசுகிறா. எப்படியோ இந்த ஊரை விட்டு இந்த பூமி போக போறா, எல்லாரையுமே துரத்தி விட்டுட்டு இந்த ராஜாங்கத்துல நான் ராணியா இருக்கணும் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, அது உன்னால முடியாது அபூர்வா, ஏன்னா அந்த பொண்ணு ஊரை விட்டு போகாம வந்துட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்ல, பூமி சரத்சந்திராவை பார்க்கறதுக்காக வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கா. இவையே இங்க வரா, சரி என்னதான் பேச போறாளோ பார்க்கலாம் வா சித்தி அப்படின்னு ரெண்டு பேருமே ஒளிஞ்சிருந்து போய் கேட்குறாங்க. பூமியோட கண்ணீர் அவர் காலடியில பட்ட உடனே கண் முழிச்சு பார்க்கறாரு சேர்ல இருந்து. என்னம்மா ஏமா அழுவுற அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஊரை விட்டு போகிற அங்கிள் அப்படின்னு சொல்கிற. எதுக்காக அப்படின்னு கேட்க, சில பேருக்கு நான் இங்கேருந்து பிடிக்கல அங்கிள், அதனால என்னை ஊரை விட்டு போன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, மற்றவங்களுக்காக நீ ஊரை விட்டு போகிறேன்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கலம்மா, நீயா போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஓகே சொல்லியிருப்பேன், ஆனால் மற்றவங்களுக்கு பயந்து நீ போகிறேன்னு சொல்லும்போது அது எனக்கு பிடிக்கல, நீ உன் லட்சியத்தை நிறைவேற்றாமையே போறியம்மா, அதாம்மா உன் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு வந்துட்டு அதை பார்க்காமையே போறியம்மா, பல இடைஞ்சல்கள் வரதாம்மா செய்யும், அதையெல்லாம் எதிர்த்து உன் லட்சியத்தில் நீ வெற்றி அடையணும், இல்லைன்னா உன் அப்பா அம்மாவே தோத்த மாதிரி அர்த்தம்மா, நீ உன் அப்பா அம்மாவுக்கு தோல்வியை கொடுக்க போறியா இல்லை வெற்றியை கொடுக்க போறியான்னு நீயே டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு ஒரு புது தெம்பு வந்த மாதிரி, இல்லை அங்கிள் இனிமேல் நான் போகமாட்டேன், நின்று ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. பூமியை பின்தொடர்ந்தே போன அபூர்வா, என்ன அபூர்வா உன் அப்பா 4 அட்வைஸ் பண்ண உடனே அப்படியே நின்னுட்ட, உங்ககிட்ட இருந்து இந்து ஃபேமிலியையும் ககன் ஃபேமிலியையும் காப்பாத்துறதுக்காகவே நான் இங்க இருந்து ஆகணும், ஊரை விட்டு நான் போகமாட்டேன்னு சொல்லிட்டு கம்பீரமா நடந்து போறா. ககன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வரதை பார்த்து செர்ரி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. அண்ணா இந்து இந்த மாதிரி பண்ணிட்டா, அவளை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரியாயிடும்டா, யார் எனக்கு ஃபோன் பண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்டா நான் இங்கே வந்தேன், ஆனால் இன்னும் தெரியலடா. அது தெரிஞ்சாதான்டா இந்து மேரேஜை நடத்திட்டு என் அம்மாவை அந்த சரச்சந்திரா கிட்ட இருந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, என்னென்ன சொல்கிற, இந்து கல்யாணத்தை நீ நடத்தி வைக்கணும், அப்போ தான் நான் திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு அந்த சரச்சந்திராவோடைய போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்ல, ஏன் பெரியம்மா இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க? அது ஏன்டா கேட்குற, அவர் என்ன ஷூட் பண்ண வந்தார், அவர்கிட்ட இருந்து என்ன காப்பாற்றணுன்றதுக்காக எங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்து பூமி வரா. இவங்கள பார்த்த உடனே உங்களை தான் தேடிட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்களா அப்படின்னு பூமி கேட்க, உடனே ககன், இவ ஏன்டா இங்கே வந்தா, இவளுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை, போ சொல்லுடா அப்படின்னு சொல்ல, இந்த பிரச்சனையில எனக்கும் பங்குண்டு, ஆன்ட்டி கையால நான் சாப்பிட்ருக்கேன், ஆன்ட்டியை காப்பாற்ற வேண்டிய பாக்கியம் எனக்கு இருக்கு, இந்த கல்யாணமும் நடக்கணும், அதுவும் என் பாக்கியம்தான் அப்படின்னு சொல்ல, வம்சி உடனே அண்ணா இருந்துட்டு போட்ட விடுனா அப்படின்னு சொல்ல, சரிடா இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு ககன் கேட்க, செர்ரி உடனே வீடியோ காட்டிட்டு இந்த பொறுக்கி நாயை நம்ம கண்டுபிடிக்கணும்னா அப்படின்னு சொல்ல, உடனே பூமி, ஓ இவனா, இவன் தான் அந்த மண்டபத்தில் என்கிட்ட வழிஞ்சிட்டு இருந்தவன், இவன் மேலே ஜூஸை கொட்ட போய் தான் உங்கள் அண்ணன் மேலே ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே ககன் நீ கொஞ்சம் ஒத்துழைச்சா அந்த ரவுடியை நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, உடனே பூமி எப்படி அப்படின்னா, நீ அவனை லவ் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணணும். என்னது அவனை லவ் பண்ணுற மாதிரியா, ஈச்சி அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இது ஆக்டிங் தானே, நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணால் அவனை ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு ககன் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணுறா. அந்த வீடியோவில் அந்த ரவுடி பையனை பற்றி வர்ணிச்சு, அதாவது உன் தலைமுடி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அப்படி இப்படி பேசி சோஷியல் மீடியாவில் அப்லோடு பண்ணுறாரு ககன். ஃபோன் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மூணு பேரும். அந்த நேரம் ஒரு ஃபோன் வருது. இவ ஆவலாக எடுத்து ஹலோ அப்படின்னு பேசுகிறா. உடனே ஆப்போசிட்ல இருந்தவர், ஏமா அவனையா லவ் பண்றா, காட்டு பண்ணி மாதிரி முடிய வச்சிருக்கான், அந்த முடியா உனக்கு பிடிச்சிருக்கு, அது இல்லாம அவன் ஓகே பண்ணலன்னா செத்துருவன் வேற சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா ஏன் காதலு, ஏன் உயிர், ஏன் இஷ்டம், உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு பூமி கேட்க, முடிவை நீ எங்க மாத்திக்க போறியோன்னு சொல்லிட்டு தான் போன பண்ண, இந்த மாதிரி மட்டமான டேஸ்ட் இருக்கிற நீ இந்த பூமியில வாழ்ந்தா இந்த பூமிக்கு தான் அசிங்கம், அதனால நீ உடனே செத்துப்போ அப்படின்ட்டு போனை வச்சிடுறாரு. இதை கேட்ட உடனே ககனும் செரியும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க.